கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா? குடும்பத்தை போய் பார்த்தல. சரி, இப்போ மோட்டர் வைண்டிங் வேலை செய்கிற, என்ன வேலை செய்கிற அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, நீ பார்த்து எப்படி சொன்னாலும் சரிப்பா. அதனால இப்போ நம்ம குடும்பம் அப்படின்னு போய் பார்த்ததுல எல்லாமே பிரிஞ்சு போயிட்டோம், அப்படிதானே? பிரிஞ்சு போனதுல கருப்பசாமி இப்போ ஒன்று சேர்த்து வைக்கணும், அப்படிதானே? சவாலில் ஜெயிக்கணும், அதானே? அதனால இப்போ நம்ம வந்து தனியாக இருக்கோம். அதனால தப்பு நான் செய்யலை, ஒரு சின்ன பிரச்சனைனால எல்லாரும் சேர்ந்து இப்போ சிக்கலை உணர்ந்து உருவாக்கியாச்சு. அந்த உருவாக்குனதுலேயே கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரி உனக்கு புதுசாக தொழில், நீ வந்து குடும்பத்தை கேட்ட, உனக்கு தொழில் ஒரு வழி காட்டுறேன்ப்பா அப்படின்னு உனக்கு வழி காட்டியிருப்பனே. சம்பளத்துக்கே போயிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலும் தொழில் வந்து புதுசாக ஒரு முயற்சிக்கு நான் ஏற்படுத்துறேன்னு உனக்கு நான் சொல்லியிருந்தேன். சொன்னா அதுவும் உனக்கு கண்ணு காட்டியிருக்கேன். அதே போல உனக்கு மனைவியையும் போய் ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததுல ஒன்று சேர்த்தி வச்சிடலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதனால வந்து சரி, எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை வேணும், வாங்கிட்டு வருவியா? எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. நான் ஓடி போய் மறுபடியும் பார்த்துட்டு வந்து அவளுக்கு ஒரு முடிவு பண்ண சொல் பேச்சு கேட்டு ஒரு ஈகோ பிரச்சனைனால இப்போ வேணாங்கிற முடிவுக்கு இருக்கு. அதனால ஒரு ஆளை விட்டு பேசலாமா? எப்படி பேசலாமா? அதனால கருப்பசாமி போய் கேட்டுட்டு வந்து பேசலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அதானே ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல பேச வைக்கலாம், அதுக்கு முன்னாடி பேச வைக்க வேணாம். சரியா? நான் ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல போ, யாரு போய் பேசினாலும் சரி, உன் கூட வந்து பிழைக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? உனக்கு அமைச்சு தரேன், போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதனால உனக்கு நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியா மனைவி கூட சேர்த்தி வச்சு, அதே மாதிரி தோட்டத்து பிரச்சனை கொஞ்சம் இருக்குல்ல, அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரவா? இதை தேய்ச்சி குளிச்சிரு.
ஞாயிற்றுக்கிழமை.
நாளைக்கு இதை தேய்ச்சி குளிச்சிரு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்துரு. அதே போல இப்ப தோட்டத்து பிரச்சனை, அந்த தோட்டம் இருக்கு, அந்த காலத்துல எழுதி கொடுத்துட்டியா, அப்படித்தானே? அதையும் யதார்த்தமா நீ சரின்னு அசால்ட்டா விட்டு இப்ப எடுத்து பார்க்கும்போது நம்மளோட இடமா போச்சு, அப்படியே இல்லையா? அதனால அந்த இடத்த வந்து உனக்கு மறுபடியும் போய் மூவ் பண்ணோம்னா அதுக்கு உண்டான பதில் கரெக்டா வரல, அப்படித்தானே? இதை கொண்டு அந்த இடத்துல வச்சிரு, என் இடம் எனக்கு வரணும் அப்படின்னு. நீ எத்தனையிலேருந்து போய் தொலாவி எடுத்தாலும் அத்தனையில உனக்கு நான் பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுத்து நான் கருப்பசாமி வழக்கம் போல உனக்கு நல்லபடியா அந்த இடத்தையும் உனக்கு 2 ஏக்கராவை அமைச்சு கொடுத்துறேன். 2 ஏக்கரா தானே?
அந்த இடம் பிரச்சனை.
நீ ஒரு 50 சென்ட் நீ நினைச்சிட்டு இருந்த,
ஆமாம், 50 சென்ட் வந்து நம்மகிட்ட இருந்ததுங்க. மீதி ஒன்றே ஏக்கர் அவன் பட்டா பண்ணி.
அதுதான் அவன் எது பண்ணியிருந்தாலும் சரி, அது உன்னோட இடம், பத்திரம் உங்ககிட்ட இருக்குது. உனக்கு நான் திருப்பி அதையும் வாங்கி கொடுத்துட்றேன். வாழ்க்கையில மனைவியும் சேர்த்து வச்சிடறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு போ, நான் கருப்பன் கூடவே வரம்போ. அதே மாதிரி சொந்த தொழில் அமைச்சிருக்கேன், அதுவும் கார்த்திகை ஜோதி முடிஞ்சு உனக்கு ஒரு வழி அனுப்புவேன். அதுல சம்பாரிச்சு இருக்கிறதெல்லாம் காப்பாத்தி அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். ஆனா உன் மனைவியை சேர்த்தி வச்சிருவேன். பழைய நாய் எந்த நாயும் பேசக்கூடாது, சரியா? அமைச்சு தரம்போ. சரி, கருப்பசாமி மறுபடி போயம்பாளையம் போயிடுச்சு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றான், இடம் வாங்குறான் விற்கிறான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுத்தி பார்த்துட்டு வந்ததுல சரி, நேற்றுக்கு மதியம் 1 மணிக்கு தான் உன் ஆலயத்துக்கு நான் வந்திருக்கேன், சரியா? அதனால வர்ற எப்படிப்பா? ஆமா, சரி சரி சரி, எல்லாரும் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் கொடுத்துட்டு போறேன். இன்னைக்கு நம்ம வந்து வெறும் வீடா இருக்கிறோம், அப்படித்தானே? அதே போல இந்த அமாவாசை கொடுக்குறேன், சரியா? ஒரு 30 நாளைக்கு ஒரு தடுமாட்டமா இருக்கேன். 30 நாள்ல இருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி எந்த காரியத்துக்கு போனாலும் சரி, நீ 4 பேர்த்துக்கு உதவுற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? இந்தா இதை புடி, மடி ஏந்தி புடி,
சட்டப்பட்டணம் கழட்டுங்க. மிஸ் பண்ணாம பிடிங்க.
இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்களா?
நீ சேர்ந்து புடி. இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு வெற்றி மலையா கொடுத்துட்டு போறேன், சரியா? 30 நாள் அன்னையிலிருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல போற இடத்துல காரியமாகிற மாதிரியும் பிள்ளைகளை நல்லபடியா படிக்க வச்சு லாவுக்கு படிக்க வைக்கணுமா, அப்படிதானே? அதனால படிப்புக்கு செலவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை விட எந்த குழப்பம் இல்லாம நான் நல்லபடியா படிக்க வச்சு வேலையும் உனக்கு வழங்கி கொடுத்து இதே ஊர்ல உனக்கு ஒரு அங்கீகாரம் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், சரியா? இதே ஊர்ல அங்கீகாரம்னா என்ன?
நல்லதே தான் வந்து சாமி, பூரா கெட்டதாக தான் வருது.
நான் கேட்கறதுக்கு பதில், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இங்கேயே உனக்கு அங்கீகாரம்னா என்ன?
நல்ல பேர் புகழும்.
அதே மாதிரி சொந்த வீடு சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி
வர ஆடிக்கு மேலே உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி.
ஆனால் ஒரு 30 நாள் மட்டும் தடுமாட்டமாக இருக்கும். 31வது நாள்ல இருந்து நீ எந்த காரியம் போனாலும் அந்த காரியம் ஜெயிக்கிற மாதிரி கருப்பை உருவாக்குனா போதுமா? அதே போல அமாவாசை பௌர்ணமி தவறாம என்ன வந்து பார்த்துட்டு போ, கூடவே வரம்போ.
வர்றது சந்தோஷம்.
மறுபடி அவினாசி வளையம் போயிடுச்சு. போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, பார்த்ததுல சரி 2 லாரி இருக்கு.
பையன் கல்யாணம் நடக்கணும்.
நான் கேட்கறக்கு ஆமா இல்லை.
இல்லைங்க.
போய் காலில் விழுந்துட்டோம். மறுபடி எனக்கு பாட்டில் எடுத்து ஊத்து. மறுபடியும் போய் விழுந்துட்டு வா. நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி சரி அப்படியா சரி. மறுபடியும் போய் விழுந்துட்டு வாப்பா. கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். என்ன தொழில் பண்ணுறேன்?
லாரி ஓட்ட.
லாரி ஓட்டுறேன். லயன் வண்டிக்கு போகிறேனா? அப்படிதானே? அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்க ஒரு முடிவு பண்ணுறேன். என் மகன் இங்கே வருவானா?
வருவாங்க.
வர ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு வர முடியுமா?
வண்டிக்கு போனால்.
சரி, முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வா. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு கூட்டிகிட்டு வா. எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில்,
சரி சரி
சுருட்டு, இது 3 வாங்கிட்டு வா.
சரி.
சரிப்பா சரி. வர ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் 30ஆம் தேதி முடியறதுக்குள்ள உனக்கு கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி பேச்சுவார்த்தை முடிகிற அளவுக்கு கல்யாணம் ஆடி மாதம் ஆவணி மாதம் முடியாது, அடுத்த கார்த்திகை வந்துடும். ஆக மாதம் ஆடி மாதத்துக்குள்ளே உனக்கு வந்து ஒரு முடிவு பண்ணிடலாம். முடிவு பண்ணி கருப்பசாமி உனக்கு நிவர்த்தி பண்ணி நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு அமைச்சும் கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? கிட்டவா அவனுக்கு சீக்கிரமாக அமைக்கணும் அப்படின்னு கருப்பசாமி சொல்லியிருக்கேன். அவனை வந்து ஏன் இங்கே வர சொல்லியிருக்கேன் உனக்கு தெரியுமா? தெரியாது. அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கானா?
ஆ சாமி.
இப்போ என்னை இங்கே வர சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வர்ற கல்யாணம் ஆகிறதுக்குள்ள எண்ணி 6 மாதத்துக்குள்ள இவனா தேடி போக மாட்டான், தேடி ஒரு பிரச்சனை வரும். அதனால தான் அவனை இங்கே வர சொல்லியிருக்கேன். ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போக சொல். நான் பிரச்சனை இல்லாமல் நீ பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி அவனுக்கு அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்பு. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ நம்ம வந்து விறகு வெட்டுற தொழில், என்ன தொழில் பண்ணுறேன்? விறகு வெட்டுற தொழில் பண்ணுறேன். போய் காலில் வந்துட்டு ஓடு கருப்பசாமி. சரி, ஒன்று அந்த தொழில் இருந்தாலும் சரி, இல்லை கட்டட தொழில் அமைஞ்சாலும் சரி, ஆக மொத்தம் எனக்கு நல்ல தொழில் அமையணும். இப்போ கடங்காரன் பிரச்சனை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை ஓடுது, அதானே? அதனால் விறகு வெட்டுற தொழிலே உனக்கு நல்ல ஆளும் அமைச்சு கொடுத்து தொழிலும் அமைச்சு கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கை உனக்கு அதுலேயே அமைச்சு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரியா? போய் காலில் விழுந்துடும் மறுபடியும். இப்போ உனக்கு கடங்காரன் தொல்லையிலேருந்து இன்னும் ஒரு 13 நாள் பொறுத்துக்க. 13 நாள்லேருந்து உனக்கு படிப்படியாக அமைச்சு கொடுத்து விடுறேன். அதனால் முதல்ல ஒரு வழி காட்டுனேன் என்னை வந்து பார்க்கறக்கு, அப்படி தானே? அந்த வழியில் நமக்கு வந்து பணம் வருமா அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் அதில் வந்து ஒரு முயற்சி எடுக்க வேணாம். அதில் முயற்சி எடுக்கிறியா?
இல்லை, சொன்னார்.
இல்லை இல்லை. அதனால் இப்போதைக்கு வேணாம். அதனால் அப்போ காட்டினேன், ஆனால் இப்போ வேணாம் ஒரு 3 மாதம். அதனால் உனக்கு செய்கிற தொழிலே வருமானத்தை கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்து கடன்லேருந்து மீட்டு கொடுத்தா போதுமா? ஒரு 3 மாதத்துக்குள்ளே கடன்லேருந்து தொல்லையிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடலாம். ஒரு 3 மாதத்துக்கு மேலே நல்லபடியாகவே வாழ்கிற மாதிரி நான் கருப்பனுக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா?
ஆள் ரெடியாக இருக்கிறாங்க, வேலை தான் ரெடி.
நான் தான் சொல்லிட்டேனே, நாளைக்கு வெடியும் பொழுதுலேருந்து உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துட்றேன். 3 மாதத்துக்கு வேலையெல்லாம் இருக்கும், எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் இருக்காது. அதனால கடங்காரன் தொல்லையை தீர்த்து கொடுக்குற அளவுக்கு நான் கருப்பன் கூடவே இருக்கும். போது அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரி கருப்பசாமி மறுபடியும் மலையப்பாளையம் போயிடுச்சு. எனக்கு இப்போ கோர்ட்டு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்குது?
இடம் ஒன்று பிரச்சனை, கோர்ட்டில் கேஸ் பணம் ஏற்பாடு பண்ணணும்.
போட்டேன். அதனால இப்போ அதுலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி தரணும், அப்படித்தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உனக்கு அந்த கோர்ட்டு பிரச்சனையிலேருந்து கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்தேன். ஓடி போய் பார்த்துட்டு வந்ததில் அதே மாதிரி விரயம் பண்ணலாம்னாலும் அரை ரேட்டு கேட்குறேன், அப்படி தானே? விரயம் பண்ணலாம்னாலும் அரை ஒரு ரேட்டு கேட்குறேன். அதனால் உனக்கு நல்ல ரேட்டுக்கு உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்து அதே போல் உன்னோட எதிர்பார்த்தது போலயே ஆமாம் உனக்கு அந்த கேஸ் பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வரணும், வருவியா? எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ஓடி போய் பார்த்துட்டு வர்றேன். அந்த இடத்துலேருந்து மண்ணு கொண்டு வருவியா? கொண்டுட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி சீக்கிரமாகவே உனக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்து அதிலிருந்து உனக்கு நான் ரிலீஸ் பண்ணி கொடுத்துறேன். சரி சரி கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சரி, சரிப்பா, நீ பார்த்து எப்படி சொன்னாலும் சரி, என் ஆலயத்தை போய் ஒரு 3 சுத்து சுத்திட்டு வா. என்னால் நடக்க முடியாது, என்னை சுத்த சொல்லிட்டேன், அப்படிதானே? அதனால மருத்துவத்தை மாற்றலாமா இல்லை அதே இடத்துல போகலாமா அப்படித்தானே கேட்டேன். அதனால மருத்துவத்தை மாற்றலாமா அப்படின்னு பார்த்தா மாற்றலாம், சரியா? ஆனால் சரிப்பா, அப்படியா, சரி, இன்னும் ஒரு 12 மாச காலம் நீ வந்து கவனமாகத்தான் பார்த்துக்கணும், சரியா? அதுக்கு தான் என்ன அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போக சொன்னேன், சரியா? அதனால அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு உடல்நிலையில பேரம்பேத்தி எடுக்கிற அளவுக்கு என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி அவனை மனசனா திருத்தி அவனுக்கு ஒரு வேலையும் கொடுத்து அதே மாதிரி குடிப்பையும் நிப்பாட்டி உனக்கு நல்லபடியாக அவனை வாழ வச்சு கல்யாணமும் பண்ணி ஒரு பேரம்பேத்தி வரைக்கும் பார்க்கணும். அதானே? இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா முடியாது போல தெரியுது, அப்படிதானே?
அதுவே முடியாத
அதனால இப்போ கொஞ்ச காலங்களுக்கு நான் கருப்பசாமி உன்னை நல்லபடியாக வாழ வச்சிடறேன், சரியா? என் ஆலயத்துக்கு என்னை மறக்காம என்னை வந்து பார்த்துட்டு மட்டும் போ. 12 மாசத்துக்கு யார் வந்தாலும் வரலினாலும் நீ வந்துடணும். அதே போல் நான் கருப்பு உனக்கு நான் கூடவே இருக்கேன், சரியா?
மேக்கவாளங்க.
தாராளமாக போகலாம். கொஞ்சம் விரயமாகிற சூழ்நிலை தான், ஆனாலும் பெருசாலாம் செலவாகாது. இருந்தாலும் கருப்பனை உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். ஒன்றை மகனுக்கு கொடுத்துரு, இதை கொண்டு வீட்டில் வச்சுக்க, சரியா? மகனை சாப்பிட்றதுக்குள்ளே கொடுத்துட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
இல்லை பெரிய
நான் தான் இன்னிலேருந்து நான் தீர்த்து கொடுத்துட்றேன் போ. முதல்ல மகன் ரெடி ஆனாலே நீ ரெடி ஆயிடுவேன்,
அது ரெடி ஆனதுன்னா ரெடி.
நான் அமைச்சு தரேன் போ. அப்படியாப்பா, சரி. மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு. இதுல செல்போன் கடை வச்சிருக்கிறது யாருப்பா? எந்திரிச்சு வா. நான் கனி வைக்கல, இருந்தாலும் கூப்பிட்டுருக்கேன், எந்திரிச்சு வா. வைக்கல தானே, அதனால போய் காலில் விழுந்துட்டு வா. அப்படின்னா சரி. இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு இப்போ குடிக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்? இப்போ காப்பி வைக்கணும், அதுக்கு உண்டானது இப்போ எல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா? அதே போல் கருப்பசாமி நீ இருந்து பார்த்துட்டு போ. நீ வைக்கல, இருந்தாலும் என் சகோதரன் அப்படியே மறுபடியும் தடுமாட்டமாக சொன்னேன். அதனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நீ குடிக்கிறதுக்கு காப்பி ரெடி பண்ணணும், அதுக்கு உண்டானது என்னவோ பண்ணு. அதுக்குள்ளே நான் முடிச்சுட்டு உன்னை வந்து பார்க்குறேன், இருந்து பார்த்துட்டு போ. நீ கேட்டது நான் முதல்ல உனக்கு நான் கொடுத்துருக்கேன், கொடுத்தேனா இல்லையா?
அதே போல கேட்காதது இன்னும் ரெண்டு இருக்கு, அதையும் உனக்கு மறைமுகமாகவே எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நான் வளர்த்தி விட்டுறேன். அதே போல ஒரு படி 10 பேர் கீழே நிற்கிற மாதிரி நீ மேலே நிற்கிற மாதிரி நான் கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல. ஆல்ரெடி முதலே உருவாக்கிட்டேன், இன்னொரு படி ஏற்றணும், எந்த எதிர்ப்பு இல்லாமல் நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். இதை வச்சுக்க இருந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு மலையப்பாளையம் போயிடுச்சு. உடல்நிலையில சரியில்லைப்பா, உடல்நிலையில சரியில்லை, உனக்கு உடல்நிலை சரியில்லை, உனக்கு உடல்நிலை சரியில்லை, உனக்கும் உனக்கு உடல்நிலை சரியில்லை. அப்ப 3 பேரும் போய் காலைல விழு. சரி சரிப்பா, எனக்கு வயிற்றுல பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை. சரி, அதனால கருப்பசாமி ஒரு 10 நாள் இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால மறுபடியும் வலிக்குது. அதனால சரி, யாரு கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்றோமோ அவன் கூட நீ எதுக்கு பேசுற?
நான் பேசல.
எவ்வளவு நாள் ஆச்சு பேசி?
ஆனால் பேசி இப்போ ஒரு 20 நாளுக்கு மேலே இருக்கு.
இல்லையே.
இல்லைங்க சாமி, இப்போ பேசல.
எப்ப பேசுனியோ அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். உனக்கு நலம் விசாரிக்கிறத வேலையே. உனக்கு இல்லை, யாருக்கு நலம் விசாரிக்கிற வேலை?
இல்லைங்க,
அது இப்போ டிரைவர் சார்.
அதான் சொன்னேன், அவனோட லிங்க் வச்சுட்டு அப்படின்னா அடுத்த 10 நாள்ல
எதுக்கும் அவன் கூப்பிட்டா சாமி நாங்கள் எடுக்கல.
நீ பேசுனியா பேசலையா?
பேசணும்.
ஒருக்கா கூட பேசல. எப்ப பேசணும் நீ சொல்லு.
அது வந்து ஒரு மாதம்
ஒரு மாதம்
நீ 10 நாள்ன்ற அவன் ஒரு மாசம்ன்ற, நீ கரெக்டா பதில் சொல்லு.
இல்லைங்க சாமி. உங்கள்கிட்ட நான் வந்து சொன்னேனுங்களே, இப்படி பேச இல்லை சாமி, நான் பேச.
இப்ப இடையில பேசிருக்கிறியா? சரி, தகவல் எப்படி டிரைவர் கூப்பிடுறான்னு உனக்கு தெரியும்?
இது அளவு
என் சின்ன பொண்ணு சொல்லுச்சுங்க.
ஃபோனு.
அதைத்தான் நானும் சொல்றேன். தகவல் வந்துச்சுனால உனக்கு
ஆனால் எங்கள் செல்லுக்கே நம்பர் வந்துடுங்க. எங்கள் செல்லுக்கு நம்பர் வந்து
அதைத்தான் சொல்றேன். அவனோட மறுபடியும் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். அந்த சிம்டம் தான் உனக்கு காட்டியிருக்கு. அதனால நாளைக்கு காலை இளம்பொழுதுலேருந்தே உனக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணி கொடுத்துட்றேன்.
சாமி. அமாவாசையில் ஆரம்பிச்சிட்டாலுமே பலி ஓவர்.
ஏய், நான் தான் இப்போ சொல்றேன்ல, நான் சொல்றதை முழுசா கேளு. நீ அவன் கூட லிங்க்கு போன் வரக்கூடாது, பேசக்கூடாது. அதுக்கு உண்டான வழி நேர்லயே உன் பிள்ளை வருவா. வந்து இப்போ எனக்கு இப்படி பிரச்சனை, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வந்தாலும் நீ என்ன கேட்காம பேசக்கூடாது, சரியா?
ஐயா, நான் பேச மாட்டேன்.
இல்லை ஆள்கிட்ட தூதாள் விட்டு பேசினாலும் சரி, யாருக்கிட்ட நீ பேசுற சூழ்நிலை வரக்கூடாது, சரியா?
ஐயோ, நான் சரி
அப்படி இருந்தது அப்படின்னா கருப்பசாமி உனக்கு அத்தனையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்து எல்லாம் முழுசா நான் உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன்.
சரி.
இந்த இதை குடி. எது பண்ணாலும் சீக்கிரம் பண்ணணும்.
இதை பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை உள்ளுக்கு சாப்பிட்ரு. நாளைக்கு விட்டு நாளை மறுநாள் என்ன வந்து பாரு. வயிற்று வலி இன்னைக்கு என்னோட ஆளை விட்டு வெளியில போகும்போது நின்று. சரியா?
சரி
உண்மை கார்த்திகை முடிஞ்சு மார்கழி 30ஆம் தேதி வரைக்கும் முழுசா வெளியில வராது. முழுசா வெளியில வந்தா வேற ஆளா இருந்ததுன்னா உனக்கு தொந்தரவு. உனக்கு பகுதி வந்ததையுமே உன் மக போய் படுத்துட்டா.
சரி சாமி.
படுத்துட்டாலும் படுக்கலையா?
பட்டுட்டான்னு சொன்னாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன். அதனால முழுசா வந்துச்சுனால இன்னும் கொஞ்சம் அவருக்கு டேஞ்சர் ஆகும். ஏன்னா அவ தானே பண்ணுனா, அதுக்கு உண்டான தண்டனை நான் கருப்பம் கொடுப்பேன். அதனால தொழில் எல்லாமே கைகூடி வர்ற மாதிரி இருக்குது. கண்ணுக்கு எதுவுமே தென்படலை, அதானே?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
அதனால கருப்பசாமி உனக்கு நாளைக்கு விட்டு நாளை மறுநாள் என்ன வந்து பாரு. தொழிலுக்கு நாளா நீ கொடுத்து விடுறேன்.
சரி
இன்னைக்கு உடல்நிலை கொடுத்துருக்கேன்.
சரி.
என்னோட ஆலயம் தாண்டறதுக்குள்ளேயே உனக்கு முழுசா உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். அதுல எந்த வித மாற்றம் இல்லை. சரியா?
இந்த பணம் கல்யாணம் இருக்குங்க, புதன்கிழமைக்கு பணம் கொடுப்பாங்க சாமி.
நான் தான் கொடுப்பான்ட்டேனே.
சரி.
இல்லைன்னா அடுத்த 30 நாள்ல நான் என்ன சொல்லியிருக்கேன், டைவர்ஸ் பண்ணி கொடுத்துருப்பேன்.
தயவு செஞ்சு
சாமி புதன்கிழமைக்கு ஒரு பிள்ளை பையனை காட்டுற மாதிரி இருக்கு சார்.
நீ சேர்த்து வச்சாலும் நான் விட மாட்டேன்.
புதன்கிழமை பிள்ளை பையன்
இந்த வக்கீலுக்குங்க அந்த பிள்ளையும் பையனையும் காட்டலாம்னு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு இருக்கிறாங்க.
ஒன்று பிள்ளை வர சொல்லுது.
தாராளமா கூட்டிட்டு போ,
இப்போதான் கூப்பிட்டு கேட்டுதுங்க, சாமிகிட்ட கேட்டு வா அப்படின்னு.
தாராளமா கூட்டிட்டு போ.
இப்போ மதியானம் வந்தாங்களேங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, கூட்டி போன்ட்டேனே.
இல்லை சாமி வியாழக்கிழமைக்கு அவங்கள வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சாமி சொல்லிட்டுங்க.
சரி சார்.
அதுக்கு தான் நான் எப்படின்னு உங்களை கேட்குறேன். புதன்கிழமை.
சரி, அவனை என் மகனுக்கு நாளை கூப்பிட சொல்லு.
சரி.
சரி சரி
யாரைய?
இப்போ வந்தாங்களேங்க.
பரமத்திக்காரனை.
ஆ
அவனை நாளைக்கு என் மகனை கூப்பிட சொல்லு.
சரி சரி
சரி.
கூப்பிட்டு பேச சொல்லு. நான் உத்தரவு கொடுத்துறேன்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் கூட்டிட்டு போ.
அதான் உங்களுக்கு பேசுறதுக்கு தான் நம்பர் வாங்கிட்டு போயிட்டு இருக்குதுங்க.
நாளைக்கு கூப்பிட சொல்லு.
சரி சரி.
சரி, கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்தேன்னா என்னோட குதிரை வாசல் வரைக்கும் தான் போகுது, வாசல் வரைக்கும் தான் போகுது. அதனால உன்னோட ஆலயத்துல போக முடியல. அதனால கருப்பசாமி வந்துட்டு நான் திரும்பி போறேனே அப்படின்னு ஒரு மனவருத்தத்தோடு இருக்கேன். அப்படிதானே? அதனால நான் கொடுக்குற கனியை வீட்டை போய் சுத்தம் பண்ணிட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? ஞாயிற்றுக்கிழமைக்கு வா. நீ நினைச்சது போலே தொழில், குடும்பம் அத்தனையிலையும் நீ நினைச்ச மாதிரி எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை, உடல்நிலையிலையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? கிட்டவா. இதை வச்சு வீட்டை சுத்தம் பண்ணணும். எப்படி சுத்தம் பண்ணுவேன்? வேற கூட கோமையும் சேர்த்திக்க, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பால் எல்லாம் கலக்கி வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எனக்கு ஒரு மாலை, எனக்கு சுருட்டு, இது ரெண்டும் வாங்கிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போறேன். நான் தான் சொல்லிட்டேனே, இப்பவே சொல்லலாம், ஆனா வீட்டுக்கு வெளியில நின்று சொல்ல வேணாம்டா அப்படிங்கிறான். அதனால உனக்குள்ள பிரச்சனை இன்னைக்கே தீந்துரும். அதை நான் கூப்பிட்டு கொடுத்துட்டேன். சரியா? அதை பத்தி கவலையே பட வேண்டாம். கருப்பு இன்னைக்கே உன் படிவாசலுக்கு வந்துருவேன்.
temple.
நான் நல்லபடியாக நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பாரு. அதே மாதிரி எந்த படிப்புக்கு போனாலும் சரி, நான் கருப்பசாமி நல்லபடியாக படிக்க வச்சு மார்க் வாங்கி எதுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறானோ அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
திருநெல்வேலி கூட்டு போகணும். படித்து முடிச்சுட்டேன்.
நான் கருப்பசாமி அமைச்சு தரேன் போ. ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பாரு.
நான் பேருக்கு வீடு ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்கிடுமா?
நான் தான் அமைச்சு தரேன்ட்டேனே. ஞாயிற்றுக்கிழமைக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுறேன். சரியா? ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பாரு. இப்போ நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமைக்கு நானாக கூப்பிட்டு சொல்கிறேன்.
Right sir.
Karuppasamy மறுபடி திருப்பூர் வச்சு.